நீலகிரி மாவட்டம் உதகையில் ஆங்கிலோ இந்திய மாடல் அழகி ஒருவர் தன் நூற்று ஓராவது பிறந்த நாளை கொண்டாடியிருப்பது பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உதகையைச் சேர்ந்தவர் டேவ்னி சாம்சன். இங்கிலாந்தை பூர்வீகமாக கொண்ட இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவில் பிறந்து வளர்ந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு மும்பையில் நடந்த மாடல் அழகி போட்டியில் பங்கு பெற்று பட்டம் வென்றவர். தனது தொன்னூற்று நான்கு வயது வரை நீலகிரியில் உள்ள நூலகத்தில் பணியாற்றி வந்தார். டேவ்னி சாம்சன் தற்போது தனது நூற்று ஓராவது பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார். இவரது நூறாவது பிறந்த நாளின் போது பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன் கடிதம் ஒன்றையும் தனது புகைப்படங்களையும் அனுப்பி வாழ்த்துச் சொன்னார். இவரது பிறந்தநாள் விழாவில் அக்கம் பக்கத்தினர் பலரும் கலந்து கொண்டு தங்கள் அன்பை வெளிப்படுத்தினர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.